வட மாநிலங்களில் எப்போதும் இல்லாத வகையில் இந்த ஆண்டு வெயிலின் தாக்கம் மிகக் கடுமையாக உள்ளது. குறிப்பாக டெல்லியில் வெப்ப அலையின் பாதிப்பு அதிகமாக காணப்பட்டது. அங்குள்ள வீடற்ற குடும்பங்கள் தற்காலிகமாக சாலை ஓரங்களில் தங்கி தங்களது வாழ்க்கையை நடத்தி வருகின்றனர். அதுபோன்றவர்களை இந்த வெப்ப அலையின் தாக்கம் கடுமையான பாதிப்புக்குள்ளாக்கியுள்ளது. கடந்த 9 நாட்களில் மட்டும் கடும் வெயிலுக்கு 192 பேர் பலியானது தெரியவந்துள்ளது. இந்த 192 மரணங்கள் ஜூன் 11 முதல் 19க்கு இடைப்பட்ட காலத்தில் நிகழ்ந்தவை. இறந்தவர்களின் உரிமை கோரப்படாத உடல்களில் 80% வீடற்றவர்கள் பிரிவை சேர்ந்ததாக உள்ளது. இதனிடையே வெப்ப அலை தாக்கத்திலிருந்து தப்பிக்க டெல்லி பேரிடர் மேலாண்மை ஆணையம் சில ஆலோசனைகளை பொதுமக்களுக்கு வழங்கியுள்ளது. அதில் தொடர்ந்து அதிக நீரை பருகுதல், தளர்வான பருத்தி ஆடைகளை அணிதல், நண்பகல் 12 முதல் மாலை 3 மணி வரை வீட்டை விட்டு வெளியில் செல்வதை தவிர்த்தல், தோப்பி, குடைகளை பயன்படுத்துதல், நீர்ச்சத்து உணவுகளை அதிகம் உட்கொள்ளுதல் உள்ளிட்ட பல முக்கிய அறிவுறுத்தல்கள் இடம்பெற்றுள்ளன.
தமிழகத்தில் சென்னை தவிர இதர 37 மாவட்டங்களிலும் பெய்யும் மழை அடிப்படையில் நிலத்தடி நீர்மட்டத்தை நீர்வள ஆதாரத்துறை கணக்கிடுகிறது. மாநிலத்தில் உள்ள 3200க்கும் மேற்பட்ட திறந்தவெளி கிணறுகள், கண்காணிப்பு கிணறுகள், 1400க்கும் மேற்பட்ட ஆழ்குழாய் கிணறுகள் மூலம் நிலத்தடி நீர்மட்டம் சராசரியாக கணக்கிடப்படுகிறது. இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை தொடங்கி ஆங்காங்கே பெய்து வருகிறது. இதுவரை இயல்புக்கும் அதிகமாகவே பருவமழை பெய்துள்ளது. கோடை மழையும் பரவலாக பெய்தது. இந்நிலையில் கடந்த ஏப்ரல் மாதத்துடன் ஒப்பிடும்போது மே மாதத்தில் கடலூர், தருமபுரி, தஞ்சாவூர், மயிலாடுதுறை, கிருஷ்ணகிரி, கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூரில் நிலத்தடி நீர்மட்டம் உயர்ந்துள்ளது. மற்ற 30 மாவட்டங்களில் நிலத்தடி நீர்மட்டம் குறைந்துள்ளது.
பெரும்பாலான இந்திய வீடுகளில் அப்பாக்கள் சமையலறையில் சமையல் பணிகளை கவனிப்பது என்பது வழக்கத்துக்கு மாறான ஒன்று. இந்த காட்சியை அப்படியே பள்ளி பாடப்புத்தகத்தில் வெளியிட்டுள்ளது கேரள அரசு. பாலின சமத்துவத்தை சுட்டும் வகையில் இந்த முயற்சி அங்கு முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஆணும் பெண்ணும் சமம் என்பதை குழந்தைகள் மத்தியில் உணர்த்துவதே இதன் நோக்கம் என பாடநூல் குறித்து அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சுமார் 2 மாத கால கோடை விடுமுறைக்கு பிறகு கடந்த சில வாரங்களுக்கு முன்பு கேரள மாநிலத்தில் பள்ளிகள் திறக்கப்பட்டன. அதன் போது பாடப்புத்தகங்கள் மாணவர்களுக்கு விநியோகிக்கப்பட்டது. அதில் வீட்டின் சமையலறையில் குழந்தைகள் முன்னே தந்தை தேங்காய் துருவுவது, சமையல் பணியை கவனிப்பது போன்ற வரைபடங்கள், ஸ்கெட்ச் இடம்பெற்றுள்ளனர். இது பரவலாக கவனம் பெற்றுள்ளது. அரசின் இந்த முயற்சிக்கு மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் மத்தியில் பாசிட்டிவ் வரவேற்பும் கிடைத்துள்ளது. கடந்த 2021ஆம் ஆண்டில் ஆண்களுக்கு வீட்டு வேலைகள் சார்ந்த பயிற்சிகளை அளிப்பதற்காக முயற்சியை கேரள மகளிர் மற்றும் குழந்தைகள் நலத்துறை முன்னெடுத்தது குறிப்பிடத்தக்கது.
21ஆம் நூற்றாண்டின் சிறந்த படங்கள் பட்டியலை British Film Institute வெளியிட்டுள்ளது. இதில் ப. ரஞ்சித் ரஜினியின் காலா திரைப்படம் இடம்பெற்றுள்ளது. இந்த பட்டியலில் இடம்பெற்ற ஒரே இந்திய திரைப்படம் இது என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த 2018ஆம் ஆண்டு ப. ரஞ்சித் இயக்கத்தில் ரஜினி நடிப்பில் வெளியான திரைப்படம் காலா. இந்த படம் ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றது. இந்நிலையில் இப்படம் இந்த நூற்றாண்டின் சிறந்த படத்துக்கான பட்டியலில் இடம்பெற்றுள்ளது. British Film Institute நிறுவனம் சாய்ட் அண்ட் சவுண்ட் என்ற பிரபலமான மாத இதழை வெளியிட்டு வருகிறது. இந்த இதழில் உலகம் முழுவதும் வெளியான இந்த நூற்றாண்டின் சிறந்த படங்களுக்கான பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. இதில் Old Boy, Get Out, Artificial Intelligence, Anatomy of Hell உள்ளிட்ட 25 படங்கள் இடம்பெற்றுள்ளன.
மெரினா கடற்கரையில் நேற்று ஏராளமான மீன்கள் இறந்து கரை ஒதுங்கின. அதனால் அப்பகுதியில் துர்நாற்றம் வீசியது. தகவல் அறிந்து வந்த மீன்வளத்துறை அதிகாரிகள் மீன்கள் இறப்புக்கான காரணத்தை அறிய மீன் மாதிரிகளை சேகரித்து ஆய்வுக்கு அனுப்பினர். தொடர்ந்து மாநகராட்சி உதவியுடன் இறந்த மீன்களை அகற்றினர். கடலில் மீன்கள் திடீரென இறந்து கரை ஒதுங்கியது தொடர்பாக மீன்வளத்துறை அதிகாரிகள் கூறியதாவது: சென்னையில் நேற்று முன்தினம் இரவு கனமழை பெய்தது. இம்மழைநீர் கூவம் மற்றும் அடையாற்றின் வழியாகத்தான் வடிகின்றன. அவ்வாறு நீர் கடலில் முகத்துவாரப் பகுதியில் கலக்கும்போது கடல் நீரில் ஆக்சிஜன் செறிவு குறையும். மேலும் குளிர்ந்த புதிய நீர் வெப்பமான கடல் நீரில் கலக்கும்போது வெப்பநிலை மாற்றம் அடைகிறது. இதன் தாக்கத்தால் மீன்கள் இறந்திருக்கும். அதிக அளவில் மழைநீர் கடலுக்கு வரும்போது இதுபோன்று மீன்கள் இறப்பது இயல்பான ஒன்றுதான். இருப்பினும் வேதிப்பொருட்களால் இறப்பு ஏற்பட்டுள்ளதா என அறிய மீன் மாதிரிகளை சேகரித்து ஆய்வுக்கு அனுப்பி உள்ளதாக கூறினர்.
உலக யோகா தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. பிரதமர் நரேந்திர மோடி எடுத்த முயற்சியால் ஐநா சபையில் இந்தியா கொண்டு வந்த தீர்மானம் ஏற்கப்பட்டு கடந்த 2015ஆம் ஆண்டு முதல் ஜூன் 21 தேதி உலக யோகா தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இன்று 10வது ஆண்டு யோகா தினம். உடல், மனம், உணர்வு, சமூக, ஆன்மீக ரீதியாக பெண்களை மேம்பாடு அடையச் செய்ய வேண்டும். முறையாக யோகா செய்வதன் மூலம் நோயற்ற ஆரோக்கியமான வாழ்வு, நம்பிக்கை, துணிச்சல் மிகுந்த செயல்பாடுகள், மேம்பட்ட திறன், மகிழ்ச்சியான நிறைவான வாழ்க்கையை பெண்கள் பெற வேண்டும் என்பதே இதன் நோக்கம். தவிர பெண்கள் யோகப் பயிற்சி பெறுவது அந்த குடும்பத்தோடு சமூகத்தையும் மேம்படுத்தும். பெண்கள் தங்கள் அன்றாட வாழ்வில் பல்வேறு காரணங்களால் மன அழுத்தத்துக்கு ஆளாக நேரிடுகிறது. இது தவிர பல்வேறு நோய்கள், உடல் உபாதைகளையும் எதிர்கொள்ள வேண்டியுள்ளது.
எனவே பள்ளிக் கல்வி பெறும் சிறுமிகள் தொடங்கி கல்லூரி மாணவிகள், அலுவலகம் செல்வோர், இல்லத்தரசிகள், தொழில் முனையும் மகளிர், உடல் உழைப்பு தொழிலாளர், மகளிர் தொழிலதிபர்கள் என அனைவருக்கும் நோயற்ற வாழ்வு அவசியம். உடலை ஆரோக்கியமாகவும் வலுவாகவும் மனதை நம்பிக்கையுடனும் தைரியத்துடனும் வைத்திருந்தால்தான் தொடர்ந்து பல சாதனைகளை படைக்க முடியும். யோகாவால் அதை சாதிப்போம். பச்சிமோத்தாசனம், உஷ்டாசனம், திரிகோணாசனம், பவனமுக்தாசனம், உத்தானபாதாசனம், சர்வாங்காசனம், ஹாலாசனம், மத்ஸ்யாசனம் உள்ளிட்ட யோகாசனங்கள் உடல் பருமனை குறைக்கும். பத்தகோணாசனம், சுத்த பத்தகோணாசனம், பரத்வாஜாசனம், சக்கிசலனாசனம் போன்றவற்றை முறையாக செய்து வருவதால் கர்ப்பப்பை பாதிப்புகள் வராமல் தடுக்கலாம். உள்ளுறுப்புகளின் செயல்பாடும் மேம்படும்.
இன்று 22 கேரட் தங்கம் விலை கிராமிற்கு 80 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் தங்கம் 6780 ரூபாயாகவும் 8 கிராம் தங்கம் 54,240 ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலை கிராமிற்கு 1 ரூபாய் 40 பைசா அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி 98 ரூபாய் 50 பைசாவாக விற்கப்படுகின்றது.